Karur மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் முதியோர் உதவித்தொகை மற்றும் இதர உதவித்தொகைக்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், அதிமுக அரசுதான் ஐநூறு ரூபாயாக இருந்த உதவித்தொகையை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்ததாகவும், கரூரில் முப்பதாயிரம் பேருக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டதாகவும், மேலும் ஐந்தாயிரம் பேருக்கு வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் செங்குந்தபுரத்தில் உள்ள karur மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு விற்பனை பண்டக சாலை சுய சேவை பிரிவில் பெரிய வெங்காயம் நாற்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் துவக்கி வைத்து பேசிய அவர், karur மாவட்டத்தில் ஐநூறு கிலோ வெங்காயம் முதற்கட்டமாக நாசிக்கிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சில எதிர்க்கட்சிகள் எதையாவது குறை சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே தினந்தோறும் அதை குறை சொல்வதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வெங்காயத்தினுடைய விலை கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபாய் வரை சென்று விட்டது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு மத்திய அரசிடம் பேசி மத்திய அரசும் தலையிட்டு வெளி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து அந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது தானாகவே மார்க்கெட்டினுடைய சந்தையினுடைய சந்தை விலை குறையும் என்ற அடிப்படையில் இப்பொழுது வெளி மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய் அளவு என்று நினைக்கிறேன். நம்முடைய கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று நாற்பத்தைந்து ரூபாய்க்கு ஒரு நபருக்கு இரண்டு கிலோ வெங்காயம் என்கின்ற வகையில் karur மாவட்டத்திற்கு முதல் கட்ட ஒதுக்கீடாக ஐயாயிரம் கிலோ வெங்காயம் வந்திருக்கிறது. இது நாசிக்கிலிருந்து வந்ததாக சொல்லியிருக்கிறார்கள் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள்.
இது இது போன்று வெளிமாநில வெளிமாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து வெங்காயம் வரும்பொழுது மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது தானாகவே அதனுடைய மார்க்கெட் சந்தையினுடைய விலை குறையும் என்பதை கருத்தில் கொண்டு நடவடிக்கைகளை எடுத்து இப்பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைகளில் அந்த வெங்காயம் விற்பதற்குண்டான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய் என்ற அளவில் பெரிய வெங்காயத்தை மக்களுடைய தேவைகளுக்காக கொடுக்கிறோம். இது அந்த ஒவ்வொரு பொருளுடைய தட்டுப்பாடு வரும் பொழுது விலையேற்றம் என்பது இருக்கும். அதை சரி செய்து பதுக்கல்கள் இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் விலையேற்றத்தின் போது சில முதலாளிகள் வியாபாரிகள் பதுக்கல் செய்து அதை அதனுடைய லாபத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கு பதுக்கல் வைத்திருப்பார்கள். ஆனால் அரசு, அம்மாவுடைய அரசு அதிகாரிகளுக்கு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அப்படி பதுக்கல் இருப்பு இருப்பது எல்லாம் இருப்பதை கண்ட்ரோல் செய்கின்ற வகையில் கட்டுப்படுத்துகின்ற வகையில் நடவடிக்கைகளை எடுத்து வரும் காலங்களில் இந்த வெங்காயத்தினுடைய விலை மிக விரைவிலே குறைய இருக்கிறது. அதுவரை அம்மாவுடைய அரசு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய் என்ற விலையில மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ண முனைப்போடு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்நேரத்தில் அன்போடு தெரிவித்து.